உங்கள் பேரோட ஃபர்ஸ்ட் லெட்டர் ஆரில் ஸ்டார்ட் ஆகுதா? இந்த வீடியோ உங்களுக்கானது. ஆறில் ஸ்டார்ட் ஆகக்கூடிய பெயர்களை கொண்டவங்க எப்பவுமே தனித்துவமான குணங்களோட இருப்பாங்க. கூட்டத்தில் இருந்தாலும் அவங்க தனியாக தெரிவாங்க. இயல்பாவே கற்பனை வளம் இவங்களுக்கு ஜாஸ்தி. உற்சாகமான ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு தான் இவங்க விரும்புவாங்க. எப்பவுமே புதிய சவால்களையும் சாகசங்களையும் எதிர்கொள்ள தயாராக இருப்பாங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவங்க காதலில் எப்பவுமே ரொம்ப ரொமான்டிக்கான பர்சன். அதே சமயம் தன்னோட துணைக்கு ரொம்ப உண்மையாகவும் இருப்பாங்க. தங்களோட துணையை மகிழ்விக்கிறதுல அதிக அக்கறையும் காட்டுவாங்க. மனசுல நினைக்கிறத வெளிப்படையா சொல்லிடுவாங்க. எதையுமே மறைச்சு பேச மாட்டாங்க. அவங்களோட வெளிப்படையான பேச்சும் நேர்மையும் சொசைட்டில அவங்களுக்கு மதிப்பையும் மரியாதையும் தான் அதிகரிக்கும். தொழில் மற்றும் வேலையை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரு குறிக்கோளை வச்சுட்டு அதை நோக்கி முன்னேறுவதற்கு தேவையான செயல்கள் எதுவாக இருந்தாலும் அதை ரொம்ப அர்ப்பணிப்போட செய்வாங்க. மற்றவங்க செய்ய தயங்கக்கூடிய சவாலான வேலைகளை கூட இவங்க தைரியமாக எடுத்து அதில் வெற்றியும் காண்பாங்க. இயல்பிலேயே இவங்களுக்கு தலைமை பண்பு ஜாஸ்தி. ஒரு பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறது அப்படின்றத இவங்ககிட்ட இருந்து நம்ம கற்றுக்கலாம். ரொம்ப தன்னம்பிக்கையோட இருப்பாங்க. சவாலான சூழ்நிலைகளை கூட தைரியமாக எதிர்கொண்டு அதை சாதகமாக மாற்றக்கூடிய திறமை படைத்தவங்க. இவங்களோட பலம் இவ்வளவு இருந்தாலும் பலவீனம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இவ்வளவு நல்ல பண்புகள் இவங்களுக்கு இருந்தாலும் ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி, முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி அதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்காம, அதோட பின் விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் அதில் இறங்கிட்டு அப்புறமா வருத்தப்படுறவங்களா இருப்பாங்க. இயல்பிலேயே இவங்களுக்கு பிடிவாத குணம் அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தி. யாரோட பேச்சையுமே கேட்க மாட்டாங்க. நம்ம வச்சது தான் சட்டம் அப்படின்றது மாதிரி நடந்துக்குவாங்க. இதன் காரணமாக மற்றவங்களோட சில கருத்து வேறுபாடுகள் இவங்களுக்கு நிறைய ஏற்படும். இதை தவிர சில சமயங்களில் திடீர்னு அதிக அளவு உணர்ச்சி வசப்படுபவர்களாக இவங்க இருப்பாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.